இது ஒரு சாதாரண கிராமம் இல்லை. ஒவ்வொரு ஆலமரத்துக்கும் ஒவ்வொரு மின்கம்பத்துக்கும் ஒரு ரகசியம் உண்டு. அந்த ரகசியத்தை நான் சிறுவயதில் சந்தித்தேன். அதுதான் என் வாழ்வில் மறக்க முடியாத பயமாக மாறியது.
அந்த நாள் மதியம் ஒரு மணி. பேருந்திலிருந்து இறங்கி கையில் பையை எடுத்துக்கொண்டு நடைபயணம் தொடங்கினேன். இரு பக்கங்களிலும் பெரிய ஆலமரங்கள், அடர்ந்த விழுதுகள் தொங்கிக் கொண்டே இருந்தன. ஆலமரத்தில் ஆணிகள், மிளகாய், எலுமிச்சை, முடி எல்லாம் தொங்கிக் கொண்டிருந்தன. அது எதற்காக என்று அப்போது எனக்கே புரியவில்லை.
வடக்கு தெற்காக ஓடும் அந்த தார் சாலையில் நடந்தேன். இரு பக்கங்களிலும் கள்ளிச் செடிகள் வேலியாக இருந்தன. அப்போது திடீரென என் இடது பக்கத்தில் எருமை மாடு சப்தம். அருகில்தான் இருக்கிறது போல. ஆனாலும் கண்ணுக்கு புலப்படவில்லை. அந்த சப்தம் காதை தொலைத்துக் கொண்டே இருந்தது. ஒரு கிலோமீட்டர் ஓடி வந்த பின் பாதை மாறியது. இப்போது மண் சாலைக்கு நுழைந்தேன். அங்கே ஒரு பழைய கிணறு. அந்த கிணற்றை கடக்கும்போது திடீரென டமார் என்ற சப்தம். அதோடு அந்த எருமை மாடு சப்தம் நின்றுவிட்டது.
ஊருக்குள் வந்ததும் மாமா வீட்டை அடைந்தேன். மாமா மாமி பாசமாக வரவேற்றார்கள். நடந்ததை சொன்னேன். மாமா சிரித்து, அது ஒன்றுமில்லை, நீ போய் சாப்பிடு என்று அனுப்பினார். ஆனால் அங்கே இருந்த பெரியவர்கள் அந்த மர்மத்தை எனக்கு தெளிவாக சொன்னார்கள்.
அந்த ஆலமரத்தில் அடித்த ஆணிகள் எல்லாம் பேய் விரட்டிகள். மருத்துவமனையில் இறந்தவர்களின் ஆவிகள் ஊருக்குள் வராமல் அங்கே அடக்கப்படுவதாக சொன்னார்கள். மேலும் அந்த மின்மாற்றியில் மின்சாரம் தாக்கி இறந்த இளைஞனின் ஆவியும் அங்குதான் சுற்றிக் கொண்டிருக்கும் என்று கூறினார்கள்.
அந்த இரவு பயத்தால் காய்ச்சலுடன் விழித்தேன். மருத்துவமனைக்கும் மந்திரக்காரரிடமும் அழைத்துச் சென்றார்கள். திருநீறு அணிவித்ததும் மறுநாள் காய்ச்சல் குறைந்தது. ஆனால் அந்த பயம் மட்டும் என் வாழ்நாளில் என்றும் அழியாமல் விட்டுச் சென்றது.
இதுதான் என் சிறுவயதில் என்னை துரத்திய பேயால் கொண்ட பயம்.